திருமகள் தேடி வந்தாள் பகுதி 38. சிவக்குமார் தனது தந்தை மற்றும் மாமனின் இறப்பு குறித்து பெரும் மனக்கலக்கத்தில் இருந்தபொழுது அவனுக்கிருந்த ஒரே துருப்புச்சீட்டு போய்விட்டதை நினைத்து வருத்தத்துடன் இருந்தான். அப்பொழுது தலைவாசல் கம்யூனிஸ்ட் தோழர் வெங்கடாசலமும் முன்னாள் இடத்து சொந்தக்காரர் மருதமுத்துவும் சிவக்குமாருக்கு பல்வேறு வகைகளில் உதவி செய்து இப்போதும் இவனது மனக்கலக்கத்தை போக்கும் விதமாக இறந்து போன நடேசன் மகன் கணபதியை சந்தித்ததாக ஃபோன் போட்டு வெங்கடாசலம் கூறுகிறார். மனதில் சற்று நம்பிக்கை வந்தது சிவக்குமாருக்கு. அப்போது கேஷியர் தினேஷ் ஏதோ கேட்க வருவது போல் நின்று கொண்டிருந்தான். சொல்லு தினேஷ், என்ன வேணும்? சார், எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ரொம்ப சந்தோஷம்பா. இந்த மாதம் 15ஆம் தேதியே கல்யாணம் வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் சார். பத்திரிக்கைலாம் அடித்தாச்சா? இல்லை சார், இனிமேல் தான் அடிக்க கொடுக்கணும். சரி சார், சார்னு கூப்பிடக்கூடாதுன்னு நானும் உனக்கு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஒரு மாதிரி அந்நியமாக படுத்தியா? அண்ணன்னு கூப்பிடுன்னு நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டியே. சரி, கல்யாணத்தை எங்கே வச்சுருக்க? நம்ம விருத்தாசலம் கோவிலில் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் சார். மாப்பிள்ளையும் அதான் சொல்கிறாரு. ஒரு நிமிஷம் இரு என்றவன் உள்ளே சென்று ஒரு சிறிய பேக் கொண்டு வந்தான். இதை வச்சுக்க சார். இது எதுக்கு சார்? நீங்கள் தான் நிறைய சம்பளமாக கொடுக்குறீங்கல்ல, என்கிட்ட பணம் இருக்குது சார். தினேஷ் வச்சிக்கப்பா, எனக்கு அக்கா தங்கச்சி இருந்து என்ன செய்வேனோ அதைத்தான் செய்கிறேன், தயங்காமல் வாங்கிக்க. தினேஷ் சிவகுமாரிடமிருந்து பணப்பையை வாங்கி கொண்டவன் அதை சாமி படத்தின் முன்பு வைத்தான். அப்போது சிவகுமார், பணம் பத்தலைன்னா கேட்டு வாங்கிக்க, வேற எங்கேயும் கடன் வாங்கக்கூடாது சரியா? சரிங்க சார். ஏன்னா நம்மக்கிட்ட வேலை செஞ்சுட்டு உன் கஷ்டத்துக்கு நீ வெளியில் போய் அக்கா கல்யாணத்தை செஞ்சினா அது சரியாக இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு. தினேஷ் முதலாளியை பெருமையோடு பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தான். அப்போது சிவகுமாரது ஃபோன் ரிங்கானது. எடுத்து பார்க்க சற்று முகபாவனை மாறியது. கன நேரத்தில் அதை கேஷியர் தினேஷும் கவனிக்க தவறவில்லை. கால் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. வந்த ஃபோன் நம்பரை பார்த்தான். நீலவேணி காலிங் என்று வர சற்று யோசித்தவன் சற்று தள்ளி சென்று ஃபோனை எடுத்தான். ஹலோ சிவா, கேட்குதா? வேணி சொல்லு. அப்பா எப்படி இருக்காரு, அம்மா எப்படி இருக்காங்க, நீ எப்படி இருக்க? என்ன புதுசாக அப்பா எப்படி இருக்கார் அம்மா எப்படி இருக்காருலாம் கேட்குற? வழக்கமாக மாமா எப்படி இருக்கார் அத்தை எப்படி இருக்காருன்னு தானே கேட்ப.
இல்லை வேணி, இதுக்கப்புறம் நான் ரொம்ப உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன, நீ இன்னொரு வீட்டுக்கு சொந்தமாக போகிறவ. இனிமேல் ஜீவன் தான் உங்கள் அப்பாவையும் அம்மாவையும் அத்தை மாமாங்கிற உறவு வச்சு கூப்பிட முடியும். அப்படி ஒரு உரிமை உள்ள ஆள் அவர் தான். இப்படியெல்லாம் பேசாத சிவா, மனசு கஷ்டமாக இருக்குது. இல்லை வேணி, உன் கல்யாணம், உன்னுடைய வளர்ச்சி, இதெல்லாம் தானே முக்கியம்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருந்த. உன் மேலே கோபத்தில் அப்படி நான் சொன்னேன். அப்போது உன்னுடைய வளர்ச்சி, உங்கள் அப்பாவுடைய லட்சியம், இதெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லை இல்லையா? எல்லாம் முக்கியம்தான் சிவா, ஆனால் கல்யாணம் நடந்தால் தானே இதெல்லாம் முக்கியம். வேணி, என்ன சொல்கிற நீ? நான் உன்னை நேரில் பார்க்கணும், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். நேரில் பார்க்கலாம், முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு. ஜீவனுக்கு எனக்கும் ஜாதகம் ஒத்து போகலை. ஏன்? ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லித்தானே மாமா சொல்லிட்டு இருந்தாரு. இல்லை, அது அப்பா பார்த்த ஜாதகம். 4 நாளைக்கு முன்னால் ஜீவனோட அப்பாவும் அம்மாவும் என் ஜாதகத்தையும் ஜீவனோட ஜாதகத்தையும் ஏதோ நாட்டார்னு ஒரு ஜோசியக்காரர் இருக்காராம், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அவர் 2 பேர் ஜாதகமும் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டார். இப்போ ஆரம்பித்த இடத்துல மறுபடியும் வந்து நிற்கிது என் கல்யாணம். நான் வேணா ஜீவன்கிட்ட பேசி பார்க்கட்டுமா? அதெல்லாம் வேண்டாம், நான் சொன்னால் கூட உடனே என்னை அழைச்சிட்டு போயிடுவார் வீட்டுக்கு, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இதில் உடன்பாடு இல்லைன்னு தான் தோணுது. சிவகுமார் திடீரென மனக்கலக்கமடைந்தான். என்ன சிவா, சைலண்ட் ஆயிட்ட? இல்லை வேணி, திடீர்னு ஒருத்தன் பார்த்த ஜாதகத்தையே பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்களே, என்ன ஜென்மம்னு தெரியல எனக்கு. 2 நாளாக நான் சரியாக சாப்பிடல, தூங்கலை, தெரியுமா உனக்கு? உனக்கு ஃபோன் பண்ண வேணான்னு தான் இருந்தேன். சரி, நான் யாருக்கிட்ட இதை சொல்கிறதுன்னு தான் தெரியல, அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். தப்பாக நினைக்காத, வச்சுட்டுமா? இல்லை இல்லை வைக்காத, ஒரு நிமிஷம் இரு, நான் ஜீவன்கிட்ட பேசுகிறேனே. அதெல்லாம் வேண்டாம். ஆனந்த் எப்படி இருக்கா? நல்லா இருக்கா. பசங்க? நல்லா இருக்காங்க. அத்தை எப்படி இருக்காங்க? அம்மாவும் நல்லா தான் இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல சிவா, கஷ்டமாக இருக்குது. எனக்கு நல்ல வாழ்க்கை அமையுமா அமையாதானே புரியல. ஐயோ, என்ன வேணி பேசுகிற நீ? உனக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கை அமையும். இதே ஜீவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவார். ஜீவன் நல்ல ஆள் வேணி, நானே 2-3 தடவை அவரை சந்திச்சிருக்கேன். ஓஹோ, நீயே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன்னா நிச்சயமாக நல்லவனாக தான் இருப்பான். அப்போது ஆனந்தி கால் வந்து கொண்டிருந்தது. வேணி, இதை கூப்பிட்டுமா? ஓகே. வீட்டில் இருந்து கால் வந்துருச்சா? ஆனந்தி கூப்பிட்றாளா? கொஞ்சம் தயங்கியபடியே சிவா, ஆமாம் வேணி, பேசிட்டு உடனே வரேன், லைன்லேயே இரேன். ஆ சொல்லு ஆனந்தி. என்னங்க, நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வராமல் கடையிலே இருப்பீங்க. ஃபோனையும் காணும் ஒன்றையும் காணும், அதுதான் அடித்தேன். சாப்பிட்டீங்களா? இல்லை, நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? அம்மா சாப்பிட்டாங்களா? பசங்களாம் என்ன பண்ணுறாங்க? நான் அத்தை ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். பசங்களுக்கு அத்தை சோறு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ஆனந்தி, நான் அப்புறமா கூப்பிட்டுமா? சரி மாமா, போனீங்களே என்ன ஆச்சுன்னு ஃபோன் பண்ணலை, வேறு ஒன்றும் இல்லைல்ல? சரி வச்சிடுறேன். ஃபோனை கட் பண்ணிய உடனே சிவகுமார் நீலவேணியுடன் தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். என்ன சாப்பிட கூப்பிட்றாளா? இல்லைம்மா, நான் ஒரு வேலையாக தலைவாசல் வரைக்கும் போயிருந்தேன். திரும்ப வீட்டுக்கு வராமல் நேராக கடைக்கு வந்துட்டேன், அதான் விசாரிக்கிறா. தலைவாசல் என்ன? இல்லை, ஒரு பிஸ்னஸ் விஷயமாக போயிருந்தேன். என்ன கடை வைக்கிறதுக்கு எதாவது ஏற்பாடு பண்ணுறியா? இல்லை வேணி, அது வேறு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லக்கூடாதா? இல்லை, உனக்கு எதுக்கு தலைவலி? உன் தலைவலியே பெருசாக இருக்குது, அதான் பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. என்ன தலைவலி சொல்லு, எனக்கு என்ன பிரச்சனை? இல்லை வேணி, உனக்கு அது புரியாது. சொல்லு, புரியுதா புரியலையான்னு நான் பார்த்துக்கிறேன். இல்லை வேணி, உண்மையிலேயே இது உனக்கு புரியாது, அதனால தான். இல்லைன்னா நான் தான் உனக்கு சொல்லியிருப்பேனே. பரவாயில்ல, என்கிட்ட சொல்ல வேண்டான்னா விடு. ஏதோ உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் பேசிட்டேன். வச்சுட்டுமா? சரி வேணி, கவலைப்படாத, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். நான் வச்சிடுறேன் சிவா. ஃபோனை நீலவேணி வைத்துவிட சிவகுமார் ஒன்றும் புரியாமல் அங்கிருந்த ஒரு சேரை இழுத்து போட்டு அமர்ந்தான். கடைக்கு வந்த கஸ்டமர் அவர்களை கவனித்தபடியே கேஷியர் தினேஷ் முதலாளி சிவகுமாரை பார்த்து கொண்டிருந்தான். சிவகுமாருக்கு தெரியாது. இந்நேரம் ஆனந்திக்கு இந்த தகவலை நிச்சயமாக கேஷியர் தினேஷ் சொல்லியிருப்பான் என்று. திருமகள் தேடி வருவாள் பகுதி 39.